ஹாய், வாங்க வாங்க ரோஸ் வாங்க. என்னது அரடப்ப மண்டையாவா? First like done, so happy. என்ன ஏதோ சிம்பிள்லாம் போட்டு வந்துட்டுருக்கு உங்க பக்கத்தில், என்ன சிம்பிள்? லவ் you, வாங்க வாங்க, லவ் you. யாருப்பா அது டிபியில்? ஓ எஸ் தான் எஸ்ஸா, அப்படியா? எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கீங்களே, உங்களுக்கு என்ன தங்கத்துக்கு? என்ன மெசேஜே வரல, ஒரே நிமிஷம். Top comment chat. Okay. Rose இருக்கீங்களா? இப்போ தான் ஆல் மெசேஜ் கொடுத்தேன். Okay okay, yes, I am waiting for you my dear. Okay okay, so happy, welcome welcome. The bath of the Athan is the bath of the Athan. <laughs> என்னடா எனக்கு புரியல. ஹாய் அதோனா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஆ நல்லா இருக்கேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? டேய் டப்பா மண்டையா, மெசேஜ் இப்போ தான் வருது. டேய் இருக்கேன்டா. இங்கிலீஷ் அதர் பீப்புள்ஸ் கேட்கலடா. கேட்கலையா?
ஐயய்ய! என்னாச்சு? எனக்கு ஒன்றும் கேட்கல அப்படின்னு இருக்கீங்க. இருக்கியா? ஏய் Hampi hi bro, hi bro, வாங்க bro, welcome welcome welcome. Hampi bro, how are you? நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் நல்லா இருக்கீங்களா ப்ரோ? சாப்பிட்டீங்களா? ஹலோ, வாங்க வாங்க, வணக்கம். ஹாப்பி. ஏதோ செட்டிங்ஸ் மாற்றிட்டேன் போல தெரியுது எங்கள் ஒய்யால. கிழிஞ்சது போங்க, என்ன பண்ணுறது? How are you? Hello அல்ஹம்துலில்லாஹ், சூப்பராக இருக்கேன் அண்ணா. இன்னைக்கு ஃபுல்லாக சாப்பிட்டேன் அண்ணா. நைட்டில் என்னதான் இருந்தாலும் அதிகமாக சாப்பிடக்கூடாது பாப்பா. என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க வாங்க ஃப்ரெண்ட். வணக்கம் யோகேஸ்வரன் ஃப்ரெண்ட். சாப்பிட்டீங்களா யோகேஸ்வரன் ஃப்ரெண்ட்? என்ன சாப்பிட்டீங்க யோகேஸ்வரன் ஃப்ரெண்ட்? மைனாவே மைனாவே இது என்ன மாயம்? அண்ணா நான் அண்ணா நமக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ண சொல்லுங்க. நானும் லைவ் போடுவேன். போடுறா தங்கம், போடுறா போடுறா. எனக்கு என்னடா, எனக்கு ஏதோ மாறி வந்துருச்சுடா. 4 இட்லி சாப்பிட்டேன் அண்ணா. ஆ ஓகே ஓகே பாப்பா, ஓகேடா ஓகேடா தங்க பாப்பா. எனக்கு தான் என்னன்னு தெரியலையே, அதுவும் ஆட்டோமேட்டிக் மாறிடுச்சு. டிரான்ஸ்லேட் காமிக்குதா? ஒன்றும் புரியல. Yes bro, okay okay yes bro. என்ன சாப்பிட்டீங்க ப்ரோ? ரோசாப்பூ எங்கே ஓடி விட்டாய்? நீதான் வெயிட் பண்ணுற லட்சணமா? 28 சப்ஸ்கிரைப் வேணும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன் தங்கமே. உனக்கு பண்ணாமலா? இந்த சில்க்கு ரெண்டு ஆளை கிழமை எனக்கு. ஹாய் மச்சி, ஹாய் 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 மச்சி, வாங்க. வணக்கம் வணக்கம் மச்சி. ஓகே பாய் அண்ணா, தூக்கம் வருது அண்ணா. நாளை லைவ்ல மீட் பண்ணோம். ஓகே பாய் பாப்பா. சவுண்டா பேசு. யோ, நானே லைவ் கட் பண்ண போறேன். ஒன்றும் புரியல. செட்டிங்ஸ் மாதிரி பூரா கையாமையான கொரியன் பாஷையில குத்துமதிப்பா படிச்சுட்டு இருக்கேன் நானே. ஹாய் டார்லிங். யாரா அவன் ஃபேக் ஐடி வந்திருக்கானா? ஏய் ஒரிஜினல் ஐடியா? ஹாய், வாங்க வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Hi friend.
எங்க போனீங்க? ஹாய். ஐயோ! ஒண்ணும் புரியலையே. கொடுமைடா. கட் பண்ணவா லைவ? செட்டிங் சேஞ்ச் ஆயிடுச்சு போல தெரியுது. கிழிஞ்சது போ. குத்து மதிப்பா படிச்சுட்டு இருக்கேன். மண்டியா என்ன பண்றான் மேல? ரோஸ் டார்லிங் யாரு லவ்மா அப்படின்னு இருக்காங்க. ஹை ஸ்பாரோ. ஃபேக்கா அப்படின்னு இருக்காங்க. தெரியல ஃபேக்கா கேக்கா. If you support me, please support me. என்னது if you support me, support மீவா? முடியலடா முடியலடா முடியலடா. என்னங்கடா ஆச்சு? லவ் ஐடி தான் லவ். லவ். ரவி யாரு? I am delighted. ஐயையோ! ஏதோ ஆயிடுச்சுடா. If so சில் that கேடி சொன்னியா அப்படின்ட்டு இருக்காங்க. நான் கண்டேன். தெரியுதுடா. The earth is the mother of the rain, born in the sky. <laughs> Your love is the last breath of the violin, your memory. Even if I cry a million times, will my heart forget you? Will anyone be alive in the next moment? அப்படின்னு இருக்காங்க நம்ம ஓப்பன் ஹார்ட். ஹாய் மச்சான், ஹாய் மச்சான். ராங் டூ என்னது ராங் டூவா? ஹாய் மச்சான், வா மச்சான், வா மச்சான். ஜாலியா இருக்கு மச்சான். தப்பு தப்பா கமெண்ட் காமிக்குது. Hi Indira Rani as hi. Hi Ravi தம்பி. ஹாய் கதிர்ச்சலம். ஹாய் ஸ்பாரோ. ராணிகா, how are you? ம் குட்டு நீங்க அப்படின்னு இருக்காங்க. ம் super. I am sorry, I am sorry. மச்சான் சத்தியமா மச்சான். லைவ் இது மாறிடுச்சு மச்சான் செட்டிங்ஸ். இங்க இப்ப நான் படிச்சுட்டு இருக்கல மச்சான். நீ போட்டிருக்க இந்திரன் I am sorry, I am sorry சிரிச்சிட்டு இருக்க. ரவி வந்து மார்ச்னு போட்டிருக்காரு. பாய் பாய் அப்படின்னு இருக்காங்க. முகமது அண்ணா bye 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 bro bye all guys அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்புறம் I am sorry அப்படின்னு ஸ்பேரோ ப்ரோ போட்டிருக்காங்க. அப்புறம் மார்ச்னு போட்டிருக்காங்க. ஹாய் if okay if அப்படின்னு இருக்காங்க. நான் என்ன பண்ணட்டும்? செட்டிங்ஸ் எந்த நாய் மாத்துச்சுன்னு தெரியலையே. எதுவுமே பண்ணல. அப்போ யூடியூப் எதுவும் பண்ணி வச்சிட்டோம்.
நினச்சேன், என்னடா இன்னும் சேனலை தூக்காம இருக்காங்களே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு வருத்தம். I am going to have a good time அப்படின்ட்டு இருக்காங்க. ம் ம் பண்ணு பண்ணு அப்படின்னு சிரிக்கிறாங்க. I am going to have a good டைமா? எங்கே அப்படின்னு சிரிக்கிறாங்க. கக்க பக்கங்க. இழிஞ்சது போ. கதிர் இவன் லூசுடி அப்படின்னு இருக்காங்க. ஆமா, இவன் பெரிய டைட் மண்டேன். பாத்ரூம்ல லைவ் ஆரம்பிச்சிட்டேன் மச்சான். கிழிஞ்சது மச்சான். மச்சான் கட் பண்ணிட்டு போடவா? சத்தியமா பாத்ரூம்ல வா, கூட வா துணைக்கு, ஐ மீன் ஹெல்ப்புக்கு. வாலிலாம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கா செக் பண்ணுறதுக்கு. ம் சரி, சாரி that அப்படின்னு இருக்காங்க. ஒய் that பாத்ரூம்ல வில்லன். புரியல. நான் வரட்டா மச்சான்? வா மச்சான், நீ தான் மச்சான் சோப்பு போட்டு வரணும். நோ சீட்டிங் தென் அப்படின்றாங்க. இது ஸ்பேரோ என்ன நோ சீட்டிங் தென் அப்படின்ட்டு இருக்காங்க. ஒன்றும் அழைக்கவே இல்லையே. அந்த டர் இருக்கணும். இந்திராணி கண்ண மூடி பாத்ரூம்ல எதற்கும் துணிந்தவன். முடியலடா. ஓ my God அப்படின்னு இருக்கு நம்ம ஸ்பேரோ. ஏய் யாரா நீங்க யூடியூப்காரங்களா? என் சேனலை வேற ஏதோ ஊருக்கு மாற்றி விட்டீங்களாடா? கொரியன் லாங்குவேஜ் மாதிரியே தெரியுதுடா. இஃப் அப்படின்னு சிரிக்கிறேன். என்ன இஃப்னு போட்டு சிரிக்கிறீங்க? என்னதான் நடக்குதுங்க? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு இருக்காங்க சுலோச்சனா. ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க வாங்க, வணக்கம். ஸ்ப்ரிங்கா ஸ்ப்ரிங்கா ஸ்ப்ரிங்கான்றீங்க. ஸ்ப்ரிங்குன்னா என்ன புரியல சுலோச். ஸோ பாத்ரூமில் ஒயிட்டு அல்க்ளைன் துறை. என்னடா போட்டிருக்க? பாத்ரூமில் ஒயிட்டு அல்க்ளைன் துறை. மச்சான் அகைன் போடல, லைவ் ரீஸ்டார்ட் அப்படின்னு இருக்கீங்க. I have cut the பண்ணிட்டு போடு. என்னது? I have cut the பண்ணிட்டு போடுவா? கிழிஞ்சது போ. என்னடா பாதி இங்கிலீஷ் பாதி தமிழ், ஒன்றும் புரியலடா.
டேய் டேய் சத்தியமா இல்லை, இங்கே பாருங்களேன். பாத்ரூமில் ஹார்பிக். ஓகே, இது கரெக்டாக வந்திருக்கு. The trick is in the beginning அப்படின்ட்டு இருக்காங்க. என்னடா அது சிரிச்சிருக்காங்க? ஸ்பேரோ நீ சொல்லி the trick is in the beginning அப்படின்ட்டு இருக்காங்க. வேற மொபைல் is a build, வேற mobile is a bit of a mess அப்படின்னு இருக்கீங்க. மச்சான் அப்படின்னு என்ன மச்சான்? டெலீட் பண்ணிட்டீங்க சுலோச்சனா. I am not going to thing அப்படின்னு இருக்கு ஸ்பேரோ. என்னடா சொல்ற நீலாம் கதீர் அப்படின்னு இருக்காங்க. ஒன்றும் புரியல மச்சான். மச்சான் மேலே வரையா? கட் பண்ணிட்டு போடவா மச்சான்? I am very happy to see you அப்படின்னு இருக்காங்க. Purple white I am very happy to see you அப்படின்ற உங்க பத்தா நீ எல்லாம் இங்கிலீஷ் பேசுறியாடி? What is the name of the village அப்படின்னு இருக்காங்க Sparrow. You said you would sing to your mother today is the song. Sulochana, what is this? Friend, I am thinking of written a poem of your speech, not like the poet Vairamuthu, but like Pattukkottai Kalyanasundaram அப்படின்ட்டுருக்கீங்க. சொல்லுங்க Thanjai Tamilan bro. Hi bro, வாங்க வாங்க, welcome. Purple கக்க கக்கன்னு மேலே பார்க்குறாங்க. இங்கிலீஷா? I am man who is all in love with people அப்படின்ட்டு இருக்காங்க. ரோஸ் பைத்தியம். டேய் நாங்கள் எங்கடா பேசுகிறோம் அப்படின்ட்டு இருக்காங்க. ரோஸ் என்னாச்சு இவனுக்கு அப்படின்ட்டு இருக்காங்க. அதான் நண்டு டெட்ல ஆர் ஹெட் கக்க கக்க கக்கன்னு சிரிக்கிறீங்க. ஏய் மெண்டல்களை கட் பண்ணிட்டு போகிறேன். கை தூக்குங்க. லைவ் கட். இதுக்கு மட்டும் சொல்லிடுவாங்கப்பா. கட் பண்ணிட்டு போகிறேன், போயிடாதீங்கடா, யாரவே லூசு பே அப்படின்ட்டு இருக்காங்க. Of the true bread cut I can give அப்படின்னு இருக்கீங்க. என்னத்தம்மா கிவ் தர்றேன்? What is wrong with my comment? Are you reading in English அப்படின்னு இருக்காங்க தஞ்சை தமிழன் ப்ரோ. ஆமாம் ப்ரோ, இன்னும் 26 சக்ஸஸ் வேணும். கக்க கக்க கோ டு பெட் அப்படின்னு இருக்காங்க. யாரா கோ டு பெட்டுன்னு இருக்கிறது? நான் என்னடா பண்ணுறேன்? கிழிஞ்சது ப்ரோ மச்சான். ப்ரோனிங் கெக்க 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 கெக்கன்னு சிரிக்கிறானு. What a great பண்ணி அப்படின்ட்டு இருக்கு நம்ம பர்பிள்.
What a great பண்ணி. சரி கட் பண்ணிட்டு போய் அதவே மெண்டல் பெட்டா? ஆமா அதான் போடு. சுலோச்சனா இருங்க சுலோச்சனா, கமெண்ட்ஸ்லாம் எனக்கு ஏதோ செட்டிங்ஸ் மாறிடுச்சு சுலோச்சனா. எதுக்கு லைவ் கட் பண்றீங்க? அதை ஒன்றா தம்பி லாங்குவேஜ் ப்ராப்ளம் போல தெரியுதா? I think you can read only English comments. Yes definitely. Indrani yes. I am not sure if it is live or not அப்படின்னு இருக்காங்க. ஸ்பேரோ வந்து என்ன சொல்லுதுன்னா, I am not sure if it is live or not அப்படின்னு இருக்காங்க. பர்பிள் போட்டு இருக்கு என் தங்கச்சி, சொக்காவோட வந்திருக்கு. Dear Tamil friends you speak Tamil அப்படின்னு இருக்காங்க. வந்துட்டேன் கட் பண்ணுங்க அப்படின்னு இருக்காங்க. Sorry English song live. என்னது சாரி இங்கிலீஷ் சாங் லைவா? என்னடி சொல்றேன்? ஏ கட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் வந்து போறேன் பாஸ். கக்க கக்க கக்கன்றா. I'm sorry I'm sorry அப்படின்றீங்க ஜெய். எதுக்குடா சொல்றா? ஆமாடி guys do you know English அப்படின்னு இருக்காங்க. Guys do you know English அப்படின்னு இருக்காங்க. என்னடா நடக்குதுங்க? அடா பாவி மண்டையனுங்களா. கட் பண்ணுங்க. ஓகே கைஸ் கட் பண்ணுறேன். மச்சான் சிரிக்கிறான். கட் பண்றேன். யோ பையா கட் பண்ணியா அப்படின்னு இருக்காங்க. ஏய் உங்க ஒப்பத்தான் மவளே கட்டு. எதடி கட்? சரி கட் பண்ணிட்டு போறேன் மவளைலாம். ஃபர்ஸ்ட் லைக் மட்டும் பண்ணாம ஒரு சாரா டவுசர் உருவப்படும் பார்த்துக்கோ. கட்டு கட்டு. ஓகே பாய், கட் பண்றேன். ஏ அண்ணாச்சி, தமிழ் அண்ணாச்சி, சங்கமிச்சு, it is not right for you to speak a foreign language if you are from a town where Tamil was raised. ஏ அண்ணாச்சி, இது செட்டிங்ஸ் மாதிரி கிடக்குது அண்ணாச்சி, வெயிட் பண்ணுங்க அண்ணாச்சி, கட் பண்ணிட்டு மறுபடியும் வரேன். எனக்கு தமிழே என் மூச்சு, தமிழே என் பேச்சு. இருங்க வரேன். ஒன்னே வெயிட்டு சொல்லுடி. கிவ் மீ ஹேண்ட் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸ்பேரோ நீ எதுக்கு கிவ் மீ ஹேண்ட் அப்படின்ற? உனக்கு என்னத்தை கொடுக்கணும்? கதிர் பன்னி. ஏய் கட் பண்ணுறேன் போ, இருக்கிறது கொஞ்ச நேரம் தான். மச்சான் நீ வந்து பேசுடா. ஹாய் அதோ bro, hi bro, hi bro, bro வாங்க எல்லாரும் வாங்க. ஏய் ஓடிடாதீங்க, ஜஸ்ட் 2 மினிட்ஸ்ல லைவ் போகிறேன். குட் பை. இன்னுமா கட் பண்ணுறேன்? ஓகே கட் பண்ணுறேன் மச்சான். யாரும் ஹாய்ன்னு சொல்லாதீங்க அப்பா, நான் கமெண்ட் பண்ண பிறகு நீங்கள் பண்ணுங்க. டேய் மூடிட்டு cut on the live, what's wrong with you அப்படின்றது ஸ்பேரோ. போடியம் கிளாத்ஸ். என்னது போடியம் கிளாத்ஸா? ஏய் போய் தொலைங்கடா என்கிட்ட, எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. பண்ணிலாம் இங்கிலீஷ் பேசுகிறா பாரு. What's wrong with you man அப்படின்றா பாரு.
Come on guys. சரி, கட் பண்றேன்ப்பா, கட் பண்றேன், கட் பண்றேன். ஏய் பாப்பா, டேய் பாப்பா கேர்ள் ஹேமா, வெயிட் பண்ண தங்க. 5 மினிட்ஸ், 2 மினிட்ஸ்ல, ஜஸ்ட் 2 மினிட்ஸ். 11:35க்கு எல்லாம் சேனலுக்குள்ள வந்துருங்க. ஓகேவா? வெள்ளம் வந்து சேருங்க. தயவு செய்து யாரும் போயிடாதீங்க. 11:35 எங்க ஏதோ I am so tired அப்படின்னு இருக்கா. முப்பத்தாம் உனக்கு என்னடி டயர்ட் ஆகுது? சத்தமா சிரிச்சிட்டேன் அப்படின்னு இருக்காங்க. சத்தமா சிரிச்சிட்டோம் நீ. ஹாய் எக்ஸ்ப்ளோர் ப்ரோ, வாங்க, வணக்கம் வணக்கம். சரிதான் அப்படின்னு இருக்காங்க. கக்க கக்க கக்கன்னு. Hi bro, I am your new subscriber and I am your YouTuber. Hi bro, explore, வாங்க ப்ரோ, வணக்கம். வேடி அப்படின்னு இருக்காங்க. சரி, இன்னைக்கு இப்படியே ஃபன்னா போட்டுமா இல்லைன்னா? யார் வரீங்க? லிங்க் போடவா? லைக் டன் ப்ரோ அப்படின்னு இருக்காங்க. கக்க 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 கக்கன்னு இருக்காங்க. சரி வாங்க, இப்படியே போட்டு இன்னைக்கு இது நல்லா தான் இருக்கு. பையா கட்டு, பையா கட்டுமில்ல, கீரை கட்டுமில்ல, கட்டு கட்டு. Welcome சாதம், welcome சட்டமா என்னடி போட்டிருக்கா? Welcome சட்டமும் போட்டிருக்கான். அஸ்ஸலாமு அலைக்கும் டபிள்யூ அப்படின்னு போட்டிருக்கான். கட்டு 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 பட்டன் ப்ரோ அப்படின்னு இருக்காங்க. என்னது பட்டன் ப்ரோவா? என்ன ப்ரோ? டேய் லூஸ், கட் பண்றான். Hi Sara, peace be upon you அப்படின்னு இருக்காங்க. என்னது Sara peace be upon you. Hi Sara, peace be upon you. ஏய் என்னையா நடக்குதுங்க? Saddam is son of a bitch அப்படின்னு இருக்காங்க. Saddam is son of a பிச்சா. ஏய் என்னடி இப்படி பேசிட்டு இருக்கு லூசு? ஸோ போங்கடா அங்கிட்டு. ஒன்னே நான் ஹாய் she is here அப்படின்னு இருக்காங்க. I am the one who has the greatest wealth அப்படின்னு இருக்கு நம்ம purple. I am the one who has the greatest wealth இருக்கு purple. I am sorry, I am sorry அப்படின்னு இருக்காங்க நம்ம சரண. லூசு நீங்க தான் அப்படின்னு இருக்காங்க. கட் பண்ணுடா லூசு அப்படின்னு இருக்காங்க. I have a lot to talk to you about I guess அப்படின்னு இருக்காங்க. அண்ணே டப்பா மண்டா கட் பண்ணலையா இன்னும் ஒன்னே அப்படின்னு இருக்காங்க. டேய் உங்க ஒப்பத்தாமாவனே, என்னையவே திட்டியாடா நீனு? பாயால் பெஜிகா பெஜிகா பெஜிகான்னு என்னவோ போட்டிருக்கிறான். வாயா I will tell you later அப்படின்னு இருக்காங்க. ஹாய் சதாம் ப்ரோ welcome. ஏய் நான் கட் பண்ணிட்டு போறேன் பாஸ், முடியல பாஸ். கட்டு கிளாத் ஃப்ரம் இவ என்னத்த கட்டு கிளாத் பண்ண சொல்றா? ஓகே இந்திராணிம்மா கட் பண்றேன் வாங்க.
சரி நண்பா. என்னத்த சொல்ல இவன் கட் பண்ணும். This is ours. இது சிவா, என்னடா நீலாம் இங்கிலீஷ் பேச அவர்ஸ் மேல ஒன்றும் முடியல. ப்ரூனிங். ஏய் போங்கடா இங்கிட்டு. பண்ணிக்கோங்க கட்டு. ஃபர்ஸ்ட் கமெண்ட் வரலைன்னா சாரா டவுசர் அவுத்து விட்டுருவேன். இந்திராணிமாவா? ஓ, கமெண்ட்ல அப்படித்தாம்மா வருது. கமெண்ட்ஸ் தெரியல. கட் பண்ணு கட் பண்ணுன்னா அரை மணி நேரமா சொல்றோம். போய் தொலைங்க. கட்டி பண்ணா மாட்டாரு. உள்ளே இருங்க. போங்கடா.